நடராஜர் படத்தை வீட்டில் வைக்கக்கூடாது. ஏன்னா அவர் ஆடுறது காஸ்மிக் டான்ஸ், ஆனந்த தாண்டவம். அந்த படத்தை வீட்டில் வச்சா நம்ம வாழ்க்கை ஆடி போயிடும். நீ இந்த ராசியா திருப்பதி போகாத, போனால் உனக்கு கெட்டது நடக்கும்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
லாவாக்களோட முக்கியமான பயன்னு பார்த்தா இப்போ இந்த ஸ்படிகம், கருங்காலி மாலை, துளசி மாலைலாம் காலங்காலமாக பல நூறு வருஷமாக நம்ம ட்ரெடிஷனில் இருக்கிற விஷயம். ஆனால் இந்த லாவா ஸ்டோன்கிறது அப்படி பல நூறு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ட்ரெடிஷன்னு சொல்ல முடியாது. இந்த லாவா ஸ்டோன்கிறது நெருப்புலேருந்து வருது, அக்னிமலையிலேருந்து. லாவா ஹீட்டாக இருக்கும், லாவா ஸ்டோன்கிறது கூலாக இருக்கும். அக்னி வழிபாட்டில் சில சீக்ரெட் மந்த்ராஸ் இருக்குது. அதில் இந்த அக்னி வழிபாட்டுக்கு மணி அட்ராக்ஷனுக்கு லாவா ஸ்டோன்கிறது ரொம்ப முக்கியமானது. என்னோட ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷனையே முதல்ல கண்ட்ரோல் பண்ணது இந்த லாவா ஸ்டோன். உள்ளங்கையில் பிடிக்கிறப்பயே ஒரு வைப்ரேஷன், சில்னஸை ஃபீல் பண்ணி. ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. இந்த லாவா ஸ்டோனில் இவ்வளோ எனர்ஜி இருக்கிறப்போ இதை யூஸ் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? ஜப்பனீஸ் பீப்புள் லாவா ஸ்டோனை ஜாஸ்தி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறது. அப்புறம் லாவா ஸ்டோனை போட்டுட்டு மெடிடேஷன் பண்ணுறப்போ சீக்கிரமாக நமக்கு அந்த தியான பலன் சித்தி ஆகும்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம அதுல முக்கியமா என்ன பார்க்க போறோம்னா, மக்கள் தன் குறை தீராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டோன்ஸ் வாங்குவாங்க, நிறைய கருங்காலி மாலைகள்லாம் வாங்குவாங்க. அது போல இப்போ வந்து லாவா ஸ்டோன் அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. அதை வாங்கி மக்கள் நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்திருக்கு. இதை பத்தின ஒரு தெளிவான விளக்கத்தை ஹெச் வி கிருஷ்ண பிரசாத் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம், நமசிவாய.
ஸோ லாவாக்கள் நிறைய பேருக்கு லாவாக்கள்னா என்னன்னு தெரியாது. நிறைய பேர் வந்து கலர் கலராக ஸ்டோன், இந்த கலர் போட்டால் நல்லா இருக்கும், ஸ்டோன்ஸ்ன்னு பார்த்தாலே வந்து கலர்ஸ் தான், கலர் இருக்க ஸ்டோன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுங்க, உடம்புக்கு குளிர்ச்சி தரும், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த கலர் போடுங்க, இந்த நிறம் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்கி உபயோகிச்சுட்டும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வந்து கருங்காலி மாலைகள் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்படிக மாலைகள் வாங்கி சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ புதுசாக லாவா லாவா ஸ்டோன்ஸ்ல வந்து மாலைகளும் வந்திருக்கு, பிரேஸ்லெட்ஸும் வந்திருக்கு. ஸோ லாவாக்கள் அப்படின்னா என்ன?
லாவாக்களோட முக்கியமான பயன்னு பார்த்தா இப்போ இந்த ஸ்படிகம், கருங்காலி மாலை, துளசி மாலைலாம் காலங்காலமாக பல நூறு வருஷமாக நம்ம ட்ரெடிஷனில் இருக்கிற விஷயம். இப்போ கருங்காலி இல்லாமல் எந்த கோயில் கும்பாபிஷேகமும் இல்லை. கலசத்தில் கருங்காலி வைப்பாங்க. அன்றைக்கி உரல் கருங்காலியில் பண்ணுறது, மரப்பாச்சி பொம்மை குழந்தைங்களுக்கு கருங்காலியில் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கருங்காலி மரத்தை கடிச்சா குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகும். பிளாஸ்டிக் ரப்பர் பொம்மையை கடிச்சா என்ன ஆகுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த கருங்காலி மாதிரியான விஷயம் பல நூறு வருஷமாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ட்ரெடிஷன்.
ஆனால் இந்த லாவா ஸ்டோன்கிறது அப்படி பல நூறு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ட்ரெடிஷன்னு சொல்ல முடியாது. இப்போ தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் பல நூறு வருஷமாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற கருங்காலி மாதிரியான சிஸ்டத்தையே அது தப்பு, போடக்கூடாது, போட்டால் கெடுதல்னு சொல்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது.
கண்டிப்பா.
என்னை பொறுத்த வரைக்கும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. தவம் பண்ணுற முனிவர்கள்லாம் கையில் யூஸ் பண்ணுற தண்டம் வந்து கருங்காலியாக தான் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரம் சிவன் கோயில்களுக்கு மேலே கும்பாபிஷேகம் பண்ணி வச்ச செல்வம் பட்டர் தான் எங்கள் சொந்த ஊர் அரிகேஸ்நல்லூர் சிவன் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி வச்சார். குபேரன் பிரதிஷ்டை பண்ண சிவன், அங்கே குபேரன் பூஜை பண்ண சிவன். அவர் கருங்காலியோட சிறப்புகளை பற்றி நிறையா சொன்னார். உத்தரகாலாமிர்தம் மாதிரியான நூல்களில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்குன்னு. ஸோ அதையே விமர்சனம் பண்ணுறப்போ லாவா ஸ்டோனையும் குறை சொல்கிறவங்க சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. இப்போ ட்ரெண்ட் ஆயின்னு இருக்குல்ல, mark my words, lava stone போடவே கூடாதுன்னு நாளைக்கு சொல்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. இப்போ ஏன் பெருசாக வரலன்னா இப்போ தான் அது ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சுட்டு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் அதான் வேலையே. வீட்டில் எந்த சாமி படம் நம்ம வீட்டில் இருக்கணுங்கிறதையே சில பேர் முடிவு பண்ணுறாங்க. முன்னோர்கள் படத்தை வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க, தேங்காய் உடைச்சி வழிபாடு பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க, நடராஜர் படத்தை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிற சில பேரை பார்த்துருக்கேன். ஏன்னா அவர் ஆடுறது காஸ்மிக் டான்ஸ், ஆனந்த தாண்டவம். அந்த படத்தை வீட்டில் வச்சா நம்ம வாழ்க்கை ஆடி போயிடுமா. இது என்ன புதுசாக இருக்குன்னு பார்த்தா, நீ இந்த ராசியா திருப்பதி போகாத, போனால் உனக்கு கெட்டது நடக்கும், நீ திருச்செந்தூர் போகாத, போனால் உனக்கு இந்த மாதிரி ஆகும். இப்படிலாம் புதுசு புதுசாக அஸ்ட்ராலஜி சொல்கிறேங்கிற பேரில் அந்த ட்ரெடிஷனை கொலாப்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த மாதிரியான ஆன்மீக பொருட்கள் ஒருத்தருக்கு கொடுக்குறோம் பூஜை பண்ணினா, எனக்கு அது பர்சனலாக என்ன பலனை தருதுங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம மற்றவங்களுக்கு தருவோம். ஆக்சுவலி இந்த லாவா ஸ்டோனாக இருக்கட்டும், டைகரை மாதிரியான விஷயம், செவன் சக்கரா, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணதே இல்லை. ஏன்னா நம்ம இந்து டெஸ்டில் என்ன இருக்கோ அதைத்தான் மெயினாக பேஸ் பண்ணி பண்ணணும். இந்த கருங்காலி, துளசி மாதிரியான விஷயம், ஸ்படிகம் எல்லாமே பல வேத நூல்களில் இருக்குது. அதுவும் ஸ்படிகம்னு எடுத்துட்டா மகாபாரதத்தில் அதை பற்றின குறிப்புகள் நிறையா இருக்குது, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வருது, இப்படி நிறையா சொல்லிட்டு போகலாம். ஆனால் லாவா ஸ்டோன் மாதிரியான விஷயம்லாம் நம்ம ட்ரெடிஷன் இல்லை, பண்ண வேணான்னு இருந்தேன். அந்த மாதிரியான டயத்தில் நம்மளுடைய கஸ்டமர் ஒருத்தர் லாவா ஸ்டோன் மாலை வேணும்னு தினமும் ரெண்டு மெசேஜ் பண்ணியிருந்தார். நான் அவர்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், சார் நான் ட்ரெடிஷ்னலான விஷயங்கள் மட்டும்தான் சார் பண்ணுறேன், இது பண்ணுறது இல்லை, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்னேன். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதுனா நான் எப்பயோ வாங்கிப்பேனே சார், உங்கள் கையால் வாங்கணும்னு ஆசை. நான் ஒரு நாள் அவர்கிட்ட கேட்டேன், மெசேஜ் தினமும் வந்திருந்தப்போ, அது ஏன் சார் என் மூலமாக மட்டுமே வாங்கணும்னு அடம் பிடிக்கிறீங்கன்னு. அவர் சொன்னார், இந்த லாவா ஸ்டோன்கிறது நெருப்புலேருந்து வருது, அக்னிமலையிலேருந்து. லாவா ஹீட்டாக இருக்கும், லாவா ஸ்டோன்கிறது கூலாக இருக்கும்.
ம்.
முக்கியமாக இந்த அக்னி சம்பந்தப்பட்ட வழிபாடு பண்ணுறவங்க, காயத்ரி மந்திரம் சொல்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை தனாகர்ஷணம்ங்கிறது இந்த அக்னி சம்மந்தப்பட்டது. ஆக்சுவலி பார்சிங்கிற மதம், ரத்தன் டாட்டாலாம் அதில் வந்தவர் தான்.
ம். ஆமா.
அவங்க நெருப்பை மெயின் வழிபாடாக பண்ணுவாங்க. அது ரிக்வேதத்தில் ஒரு பார்ட்டு. வெறும் நெருப்பே அருள் பண்ணுனா அருளை தராது. இப்போ சோலார் பேனலுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணால் சோலார் பவர் மூலமாக நம்ம கரண்ட்லேருந்து பல விஷயங்களை பெற முடியும். அந்த மாதிரி அக்னி வழிபாடில் சில சீக்ரெட் மந்த்ராஸ் இருக்குது. அதை கரெக்டாக அப்ளை பண்ணி அதுக்குன்னு சில பொருட்களை யூஸ் பண்ணி பண்ணுறப்போ நமக்கு வெல்த்து, லக்ஷ்மி கடாட்சம்ங்கிறது வரும். அதில் இந்த அக்னி வழிபாட்டுக்கு மணி அட்ராக்ஷனுக்கு லாவா ஸ்டோன்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. நான் அது சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் மந்திர பிரயோகம்லாம் பண்ணிட்டு இருக்கேங்கிறது தெரிஞ்சு என் கையால் வாங்கினா பெனிஃபிட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்னு அவர் மனசில் பட்டுது. தொடர்ந்து அவர் என்கிட்ட கேட்டுட்டே இருந்ததுனால சரி, அவர் என்கிட்ட ஏற்கனவே நிறையா ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கார், அவாய்டும் பண்ண முடியல. யாராவது முன்ன பின்ன தெரியாதவங்க கேட்டாலும் சாரி பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டால் பிளாக் பண்ணிடலாம் நம்பரை. அவர் பிளாக் பண்ணுற பர்சனும் இல்லை. அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்கலாமேன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு சோர்ஸ்லேருந்து டைரெக்டாக வர வச்சேன். இதெல்லாம் ஆக்சுவலி இம்போர்ட்டட் இதில் தான் வரும் லாவா ஸ்டோன்கிறது. ஏன்னா இந்தியாவில் ஏது எரிமலை, ஜப்பான் மாதிரி வெளிநாடுகள், ஃபிஜி ஐலாண்ட் அந்த மாதிரி இதுலேருந்து தான் வரும். உள்ளங்கையில் பிடிச்ச உடனே நான் ஒரு சில்னஸை உணர்ந்தேன், வைப்ரேஷனை உணர்ந்தேன். நான் ஒரு நாலஞ்சு நாள் போட்டு பார்த்து யூஸ் பண்ணிட்டு தான் அப்புறம் உங்களுக்கு தருவேன்னு. ஏன்னா அது ஏதாவது நெகட்டிவ் எஃபெக்டை காட்டித்துனா என்னை நம்பி வாங்குறவருக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. அவர் ஏதோ நெட்டில் எதையோ பார்த்துட்டு சொல்லலாம், அது எந்த அளவு உண்மைன்னு தெரியும்னு நான் பர்சனலாக யூஸ் பண்ண உடனே, யூஸ்வலாக ஏதாவது ஒரு ஆன்மீக பொருளை யூஸ் பண்ணால் டென்ஷன் குறையும், கோபம் குறையும்னு சொன்னால் நான் நம்பவே மாட்டேன். அப்படி ஒரு பொருள் இருக்குன்னா முதல்ல நான் யூஸ் பண்ணி என் டென்ஷனை கண்ட்ரோல் பண்ணுவேன்னு சொல்லுவேன். என்னோட ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷனையே முதல்ல கண்ட்ரோல் பண்ணது இந்த லாவா ஸ்டோன். உள்ளங்கையில் பிடிக்கிறப்பயே ஒரு வைப்ரேஷன் சில்னஸை ஃபீல் பண்ணி. ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோட ஃபிலாசபிலேருந்து கொஞ்சம் லைட்டாக இறங்கி வந்தது இந்த லாவா ஸ்டோனுக்கு மட்டும்தான். இது இந்து டெஸ்டில் சொல்லப்படலை. அதே சமயம் இந்த உலகம் தோன்றி பல கோடி வருஷமாறுது. ஒவ்வொரு பொருளுக்கும் இந்த உலகத்தில் சில சக்திகள் இருக்குது. இப்போ ஸ்ட்ராபெரி மாதிரி வெளிநாட்டு பழங்கள்லாம் வந்து அது ஃபாரின் ஃப்ரூட்ஸுங்கிறதுனால சாப்பிடாம இருக்கிறது இல்லை. இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற கரும்பு, சூரியனுக்கு படைக்கிற கரும்பே வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற தீவுல இருந்து பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்தது. இப்படி நம்முடைய ட்ரெடிஷ்னல் ஃப்ரூட்ஸு, கேழ்வரகு மாதிரியான விஷயம்னு பார்த்தா கூட பெரும்பாலும் ஏதோ ஒரு கண்ட்ரியில் ஆப்பிரிக்காலேயோ ஆஸ்திரேலியோ இருந்து இங்கே வந்திருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. இந்த லாவா ஸ்டோன்ல இவ்வளோ எனர்ஜி இருக்கிறப்போ இதை யூஸ் பண்றதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைச்சு அப்புறம் நிறைய பேருக்கு பூஜை பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சது.
ஸோ லாவாக்கல்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. லாவாக்கல் எப்படி உருவாக்கப்படுகிறது?
எரிமலையிலேருந்து உருவாருது. லாவாங்கிறது ஹீட்டு, லாவா ஸ்டோன் கொஞ்சம் கூலாக இருக்கும். நம்ம பாடி ஹீட்டு, மைண்ட் ஹீட்டு ரெண்டுத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். ஸ்பிரிச்சுவலாக இது இருக்கிற இடத்துல எந்த கெட்ட சக்தியும் வேலை செய்யாதுங்கிறது நம்பிக்கை. லைக் ஜப்பான் மாதிரி பல நாடுகளை சேர்ந்த மக்கள் கெட்ட சக்தியிலேருந்து பாதுகாக்க இதை பயன்படுத்துகிறாங்க. அதனால் அவங்களுக்கு பலனும் கிடைக்கிறது.
லாவாக்கள் ஒரு மனிதனுடைய சக்தியும் ஆரோக்கியத்துக்கும் எப்படி உதவுது?
அதாவது நம்ம ஃபாரினர்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு எவ்வளவோ விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறோம். நம்ம உடம்புக்கு செட் ஆகாத ட்ரெஸ்ஸு, நமக்கு தேவையில்லாத சில விஷயங்கள், சாப்பாடு, இப்படி அவங்க பண்ணுற சில நல்ல விஷயங்களையும் ஃபாலோ பண்ணலாம். அதில் முக்கியமாக ஜப்பனீஸ் பீப்புள் லாவா ஸ்டோனை ஜாஸ்தி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறது, அப்புறம் கெட்ட சக்தியிலேருந்து பாதுகாக்குங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும் இல்லை, உண்மையும் கூட. ஏன்னா லாவா ஸ்டோனில் அப்படி ஒரு வைப்ரேஷனை ஃபீல் பண்ண முடியும், அப்படி ஒரு எனர்ஜி இருக்குது. அதில் மட்டுமே சில ரிச் மினரல்ஸ் இருக்குது, அது வேறு எதுலேயுமே கிடையாது. அதை யூஸ் பண்ண பண்ண நம்மளோட ஹெல்த்தையும் இம்ப்ரூவ் பண்ணும், மென்டல் ஹெல்த்தையும் இம்ப்ரூவ் பண்ணும். மென்டல் ஹெல்த்து, மெட்டபாலிசம் எல்லாத்துக்குமே அது நல்லது.
லாவாக்கள்ல ஆன்மீக சக்தி ஏதாவது இருக்கா?
நிறையவே இருக்குது.
ஓகே, என்ன மாதிரியான
அதுதான் அந்த கெட்ட சக்தியிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது, ஈவில் எனர்ஜிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுற சக்தி.
ஆன்மீகத்துக்கு லாவாக்களை எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்?
அதான் வெல்த்து, மணி அட்ராக்ஷனுக்கும் நல்லது. அப்புறம் மெடிடேஷன் பர்பஸ்க்கும் அதை யூஸ் பண்ணலாம். லாவா ஸ்டோனை போட்டுட்டு மெடிடேஷன் பண்ணுறப்போ சீக்கிரமாக நமக்கு அந்த தியான பலன் சித்தி ஆகும். நம்ம மனசை ஒருமுகப்படுத்துகிற ஆற்றல் நிறையாவே லாவா ஸ்டோனில் இருக்குது.
சில பேருக்கு மூச்சுல வந்து மூச்சு திணறல் அந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ லாவா ஸ்டோன் வந்து அதுக்கு ஏதாவது பயன்படுத்த முடியும்?
அந்த மாதிரி மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா என்னோட முதல் சஜஷன், தயவுசெய்து நல்ல டாக்டரை பாருங்கள். ஏன்னா இது வந்து ஹெல்த்தை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும், மனசை காமாக்கும். ஆனால் இந்த மாதிரி மூச்சு திணறல்னு வந்தால் டெஸ்ட் பண்ணால் நல்ல அனுபவம் வாய்ந்த டாக்டர்களை கேட்டால் அவங்க ஒரு seventy five to seventy seven reason சொல்லுவாங்க. ஆஸ்மானால இருக்கலாம், ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளத்தினால வர மூச்சு திணறலாக இருக்கலாம், நார்மல் சளியாக இருக்கலாம், டஸ்ட்னால வர அலர்ஜியாக இருக்கலாம். அதனால் இந்த கம்ப்ளைண்ட்னு தெரியாமல் நம்ம செல்ஃப் மெடிக்கேஷன் கொஞ்சம் எடுத்துக்கிறதுங்கிறது வெரி வெரி ரிஸ்க். அதுக்கு ப்ராப்பராக டாக்டரை பார்க்கறது தான் பெஸ்ட்டு.
லாவாக்கள்னு சொன்ன உடனே வந்து லாவா வந்து சூடாக இருக்கும், லாவாக்கள் வந்து ரொம்ப கூலாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
மனதை குளிர்ச்சியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் தியானம் பண்ணுவாங்க.
ம்
எண்ணெய் வச்சு குளிக்கிற அந்த வேலை பார்த்தா வந்து உடம்பு குளிர்ச்சி இறங்கும் அப்படிங்கிற மாதிரி மனதை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு சில கூலான பிளேஸில் உட்காந்து தியானம் எல்லாம் பண்ணுவாங்க.
ம் ஆமாம்
லாவாக்கள் மனதை குளிர்ச்சியாக வச்சுக்குமா?
ஆமாம், வச்சுக்கோ. அதை உள்ளங்கையில் டச் பண்ணுறப்பயே ஒரு சில்னஸை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் வேணால் கையில் வச்சு பார்க்கலாம்.
நல்லா உள்ளங்கையில் மூடி வச்சு பாருங்க. ஆமாம், இப்படி பிடிக்கணும். நல்லா உள்ளே சுற்றி இப்படி வச்சு பாருங்க. ஆ, ஒரு சில்னஸ் எனர்ஜியை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அதுதான் இதோட முக்கியமான சிறப்பு. பாடி மைண்டு ரெண்டுத்தையுமே கூலாக்கும். ஆமாம், இன்னொன்று இந்த லாவாவை எப்படி யூஸ் பண்ணணும்னா, லாவான்னு இல்லை, எந்த மாலையாக இருந்தாலும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ரெண்டு மூணு மாலை போட்டுட்டு இருப்போம், வேறு விஷயம். நம்ம வெளியில் எடுத்து காட்டினா தான் தெரியும். நம்ம போட்டுட்டு இருக்கிற ரெண்டு மூணு மாலைகளில் லாவா மாலையும் ஒன்று. இதை பார்த்தீங்களா? இதுதான் லாவா மாலை. இந்த மாதிரி நெஞ்சில் படுற மாதிரி போட்டுக்கணும், உள்ளுக்குள்ளே இருக்கணும். நம்முடைய ராசி தாயத்தையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். தேவைன்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். நம்ம நூறு ப்ராடக்ட்ஸ் கிட்டத்தட்ட முக்கியமானது இது பண்ணுறோம். அதில் லாவா ஸ்டோனும் ஒன்று. இப்போ நம்ம வெளியில் எடுத்து விட்ட உடனே தான் இவ்வளோ மாலைகளை யூஸ் பண்ணுறோங்கிறதே தெரிஞ்சுது. சில பேர் என்ன பண்ணுறாங்க, சட்டைக்கு வெளியில் இப்படி தொங்க விட்டுன்றாங்க. அது ஒரு ஸ்டைல் மாதிரி, இல்லை நம்ம இந்த மாலையை போட்டுட்டு இருக்கோங்கிறத மற்றவங்க பார்க்கணும், அப்படி இல்லைன்னா மற்றவங்க பார்வையில இந்த மாலை பட்டாதான் நம்ம திருஷ்டி படாது, அப்படி இல்லை. இப்போது ஃபோனுக்குள்ளே சிம் கார்டு இருக்கணும், இருந்தால் தான் வேலை செய்யும். உள்ளே இருக்கிறப்பயே சிம் இவ்வளோ பவராக இருக்கே, இதை நம்ம செல்ஃபோனுக்கு வெளியில் சிம் கார்டை ஒட்ட வச்சா எப்படி இருக்கும்னு சிம் கார்டை எடுத்து ஃபோனுக்கு வெளியில் ஒட்ட வச்சா என்ன ஆகும்? ஃபோன் வந்து வேலை செய்யாது. அந்த மாதிரி இந்த மாலையெல்லாம் வந்து நம்ம நெஞ்சில் ஸ்கின்னில் டைரெக்டாக பட்டாதான் சில கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடந்து நம்ம ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும், மென்டலியும் நம்ம வந்து ஸ்ட்ராங் ஆகும். அதனால் இப்படி வெளியில் விடுறதை விட என்னோட சஜஷன் இதெல்லாம் உள்ளுக்குள்ளே போடணும். டைரெக்டாக நெஞ்சில் படுறப்போ அப்போ கிடைக்கிற அந்த பவர், எனர்ஜி லெவல் அதை ரியலைஸ் பண்ணாதான் உணர முடியும்.
சில பேர் வந்துட்டு அழகுக்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்க.
ம்
அழகுக்காக நீங்கள் இந்த நிற ஐ மீன் ஸ்டோன்ஸ் போடுவாங்க.
ஆமாம்.
சில பேர் அதுக்காக வந்துட்டு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்
ஸோ லாவாக்கெல்லாம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாமா?
ஆமாம்.
நான் அழகாக இருக்கணும், ஸோ நான் தனித்தன்மையாக தெரியணும் அப்படிங்கிற, நான் தேஜஸோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லாவாக்கள் ஏதாவது யூஸ் பண்ணுவாங்களா?
ம் ஆக்சுவலி என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் படைப்பில் எல்லாமே அழகு தான். பிளாக் கலருக்கு கூட ஒரு அட்ராக்ஷனுங்கிறது இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த லாவாவோட அந்த அப்பியரன்ஸ், அந்த கலருக்கு அதை அழகு பொருளாக யூஸ் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் ரெடிங்கிறது தெரில. அழகுங்கிறது அவங்க பார்வையை பொறுத்து இருக்குது. இதில் அழகையும் தாண்டி உடம்புக்கு நல்லது, மனசுக்கும் நல்லது, அதனால யூஸ் பண்ணிக்கலாம்.
லாவாக்கள் யூஸ் பண்ணுறதுனால பிளட் சர்க்குலேஷனில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா? சில பேருக்கு வந்துட்டு சாப்பிட்டா வந்து செரிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. வயிறு உப்புசமாக இருக்குது, செரிக்காது அப்படிங்கிற விஷயத்துக்காக சில தியானங்கள், சில வகையான ஸ்டோன்ஸு, சில வகையான மாலைகள்லாம் வாங்கி போட்டுப்பாங்க.
ம்
அதை இந்த இந்த லாவாக்கள்னால சில விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா?
ம் ஏன் மாற்றங்கள் இருக்கும். இப்போ கருங்காலியாக இருந்தாலும் ருத்ராட்சமாக இருந்தாலும் லாவா ஸ்டோனாக இருந்தாலும் மூணுத்துக்கும் இருக்கிற ஒத்துமை எலக்ட்ரோ மேக்னெட் வேவுங்கிறது ஜாஸ்தி.
சரி.
லாவா ஸ்டோனில் மற்ற சில பல கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத எனர்ஜிஸும் இருக்குது. ஸோ அது ஜீரண ப்ராப்ளத்துக்கும் நல்லது. அதே சமயம் நீங்கள் ஜிம்முக்கு போய் தௌசண்ட் கேலரிஸை பர்ன் பண்ணுற அளவு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, வெளியில் வந்து த்ரீ தௌசண்ட் கேலரிக்கு ஜங்க் ஃபுட் சாப்பிட்றீங்கன்னா யூஸே கிடையாது. அதனால லாவா ஸ்டோன் ஓரளவு நம்ம ஜீரண ப்ராப்ளத்தை சரி பண்ணும், ரத்த ஓட்டத்தை சீராக்கி. ஜீரணம் நல்லா நடக்கிறதுக்கு ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் வெறும் லாவா ஸ்டோனை மட்டும் இதுக்கு நம்பாமல் ஒரு நாளைக்கு ஃபார்ட்டி மினிட்ஸாவது வாக் பண்ணணும் ஸ்பீடாக. மற்ற சில விஷயங்கள் அதையும் ஃபாலோ பண்ணாதான் ஃபுல் பலன்கிறது கிடைக்கும்.
லாவா ஸ்டோன் மன அழுத்தத்தை குறைக்குமா?
கண்டிப்பாக குறைக்கும். அதுக்கு நானே உதாரணம். எனக்கு இப்போ முன்னைய விட ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிருக்கு. எல்லாருக்குமே ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷர் அப்படிங்கிறது உண்டு. சில பேர் வெளியில் காட்டிப்பாங்க, சில பேர் காட்டிக்க மாட்டாங்க. அது எந்த அளவு இருக்குங்கிறத பொறுத்து தான். இதுக்கு முன்னாடி நான் ஏதாவது ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிறப்போ சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தாலே டென்ஷன் ஆகிடுவேன், என் மூஞ்சி மாறிடும். பட் இப்போ எப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வருது, தேவையில்லாத டைவர்ஷன் வருதுன்னா அதை ஜஸ்ட்டு காமெடியாக ஒரு ஹியூமராக எடுத்து வாட் நெக்ஸ்ட்னு போகிற லெவல். அது சின்ன விஷயமா இருக்கட்டும், பெரிய விஷயமா இருக்கட்டும், அந்த மெச்சூரிட்டி லெவல் எனக்கு சில மெடிடேஷன் மூலமாக கிடச்சிது. ஆனால் அந்த மெடிடேஷனை டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணுறதுக்கான மைண்ட் பவர் எனக்கு லாவா ஸ்டோன் கிட்டேருந்து தான் வந்தது.
இப்போ வந்து மெடிடேஷன் பண்றவங்க ஸ்படிக மாலையா இருக்கட்டும், மெடிடேஷன் பண்ற ருத்ராஜ மாலையா இருக்கட்டும், அதை வச்சுட்டு நூ நூத்தி எட்டு தடவை ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாலையை வச்சுட்டு இப்போ லாவா ஸ்டோன் வச்சுட்டு ஏதாவது மந்திரம் சொல்லலாமா?
ஆமாம், சொல்லலாம். ஆக்சுவலி அந்த மாதிரி மந்திர ஜபம் பண்ணுறதுங்கிறது தியானத்தில் வராது, தாரணையில் வரும். இந்த தாரணைங்கிறது என்னன்னா மனசை குறிப்பிட்ட ஏதாவது ஒரு பொருளில் நிலை நிறுத்துதல். இப்போ பூஜை ரூமில் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறீங்க, அந்த ஜோதியே கண்ணசைக்காமல் பார்த்துட்டு இருக்கீங்க, அது வந்து தாரணை. ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்கிறீங்க. தியானம்ங்கிறது மனசில் எதையுமே நினைக்காம பிளாங்காக வச்சுக்கிறது. அது ரொம்ப கஷ்டம், யாராலையுமே முடியாது. நம்ம கூட ஒரு ரெண்டு இல்லை மூணு செகண்ட் வேணால் அப்படி மிஞ்சி போனால் வச்சுக்க முடியும். ஆக்சுவலி நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது தாரணை. அந்த மாதிரி தாரணைக்கும் அதோட அடுத்த லெவலுக்கான தியானத்துக்கும் இந்த லாவா ஸ்டோன் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும்.
லாவா ஸ்டோன் வந்து சில பேர் அதிர்ஷ்டத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. லாவா ஸ்டோன் வந்துட்டு அதிர்ஷ்டத்துக்கு உதவுமா?
ஆமாம், தாராளமாக கொடுக்கும்.
அது எப்படி உதவும்?
ஏன்னா லாவா ஸ்டோன்கிறது இந்த தனாகர்ஷ்ண சம்மந்தப்பட்ட, அக்னி மந்திரம் சம்மந்தப்பட்ட இது எல்லாத்தையுமே மந்திரங்களை சீக்கிரமாக சித்தியாக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதில் ஜாஸ்தி இருக்குது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஜாஸ்தி இருந்தாலே அது வந்து லக்கை தான் கொடுக்கும். மற்ற விஷயங்களை விட இது வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் ஜாஸ்தி பலனை தரும். அது எல்லாத்தையும் தாண்டி நம்முடைய கர்மா விதிங்கிறது இருக்குது, ஜாதகம்ங்கிறது இருக்குது, முக்கியமாக நம்ம எந்த அளவு செல்ஃப் மோட்டிவாக இருக்கோங்கிறது இருக்குது. ஆனால் இது எல்லாம் இருந்தும் பல வருஷமாக ஃபெயிலியரே பார்த்துட்டு இருக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. இப்போ சில பேர் இருபது இருபத்தஞ்சு வருஷமாக தொடர்ந்து ஏதாவது ஒரு ஃபீல்டில் சாதிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அது சினிமாவாக இருக்கட்டும், வேற ஏதாவது ஃபீல்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு எங்கே போனாலும் ஏமாற்றம், ஃபெயிலியர் தான் தரும். ஆனால் அவங்கள நார்மலாக ஒரு டீ கடையில் வெளியில் பார்க்குறப்போ துளி கூட இந்த விருத்தி மூஞ்சியில் இருக்காது.
எனக்கு நாளைக்கே ஏதோ ஒரு நல்லது நடக்க போகிறது, ஏதோ என் லைஃப் மாற போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அவ்வளோ கான்ஃபிடென்ட் லெவலாக பேசுவாங்க. அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருந்தும் விடாமல் அவங்க முயற்சி பண்ணியும் நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினச்சா அது நடக்கும்பாங்க. ஆனால் சில பேருக்கு அது நடக்கிறது இல்லையே. அப்போ ஏதோ சம்திங் வந்து தடுக்கிறது. அந்த மாதிரி தன்னம்பிக்கை ஜாஸ்தி இருக்கிறவங்க இந்த மாதிரியான பொருட்களை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் சீக்கிரமாகவே ரிசல்ட் கிடைக்கும்.
லாவாக்கள் பணம் மற்றும் வேலையில வந்துட்டு உயர்வடைவு. சில பேர் வந்துட்டு என்னதான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் வந்துட்டு அதுல ஒரு நல்ல பேர் கிடைக்காது. சில பேருக்கு எவ்வளவுதான் பணம் சேர்த்து வைத்தாலும் வந்துட்டு அந்த பணம் கையில நிக்காது, ஐயோ ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போகும். ஸோ இந்த லாவாக்கள் அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி உதவுகிறது?
அந்த மாதிரியானவங்களுக்கு லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கான வழியை இது காட்டும். இதில் இருக்கிற அந்த வைப்ரேஷன் பவர் அவங்களோட லைஃப் ஸ்டைலை அட்லீஸ்ட் ஒரு சில ஸ்டெப்ஸாவது இம்ப்ரூவ் பண்ணும்.
பெண்கள் லாவாக்கள் யூஸ் பண்ணலாம்னா என்ன விஷயத்துக்காக யூஸ் பண்ணலாம்?
அதாவது மொத்தம் நம்ம உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்குது.
ம்
அதில் ரொம்ப முக்கியமானது ரெண்டு நாடி. ஆண்களுக்கு பிங்களா நாடி வலது பக்கம், பெண்களுக்கு வந்து இடகலா நாடி. அந்த பிங்களா நாடி இடகலா நாடி மாதிரியான நாடிகளில் ஆக்டிவேட் பண்ணி நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜியை ஜாஸ்தி தர பவர் ஸ்டேஷனாக இந்த லாவா ஸ்டோன்கிறது இருக்குது. அதனால் இதை வந்து ஆண்களுக்கு மட்டும், பெண்களுக்கு மட்டும், இல்லைன்னா திருநங்கைகளுக்கு மட்டும், திருநம்பிகளுக்கு மட்டும் அப்படி சொல்ல முடியாது. எந்த ஜெண்டராக இருந்தாலும், எந்த வயசாக இருந்தாலும் எல்லாருக்குமே இது வந்து அதிகம் நல்லது பண்ணக்கூடியது தான்.
லாவாக்கள் வந்து குழந்தைங்களோட கல்விக்கு உதவுமா? சில இடத்துல என்னதான் படித்தாலும் மறந்து போயிடுறான், ஸோ எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் தலையில ஏறவே மாட்டுது அப்படி சொல்லிட்டு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஐ மீன் சாப்பாடு சாப்பாடுல சில மருந்துகள் கொடுப்பாங்க, கயிறுகள் கோயிலில் போயிட்டு மந்திரிச்சு கயிறெல்லாம் வாங்கி கட்டுவாங்க. ஸோ லாவா ஸ்டோன்னால குழந்தைங்களுக்கு படிப்புல என்ன மாற்றம் ஏற்படும்?
ஆக்சுவலி இதை பார்க்குறப்போ எனக்கு சிரிப்பு தாங்க வருது.
சரி.
இப்போ என்னென்னா, அதிர்ஷ்டத்தினால அரசியல்வாதியானவங்க, கோடீஸ்வரங்களானவங்க நிறைய பேர் இருக்காங்க. பேரை கூட ஒழுங்காக எழுத தெரியாதவங்க, கையெழுத்தே போட தெரியாதவங்க எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டரான நாடு இந்த நாடு. எழுத படிக்க தெரியாமல் தொழிலதிபராகி சாதிச்சவங்க கூட சில பேர் இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதிர்ஷ்டத்தினால கலெக்டரானே, அதிர்ஷ்டத்தினால டாக்டரானே, அதிர்ஷ்டத்தினால ஆடிட்டரானேன்னு ஒருத்தனை சொல்ல முடியுமா?
ம்
கடுமையாக உழைச்சி ஸ்ட்ரீட் லைட்டில் படித்து, குடும்பத்தில் ஒருத்தவங்க கூட மழைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்கி இருக்க மாட்டாங்க. ஆனால் கடுமையாக உழைச்சி ஒரு டாக்டராக இருப்பாங்க, இன்ஜினியராக இருப்பாங்க, ப்ரொஃபஸராக இருப்பாங்க.
ம்
படிக்க வைக்கிற மாதிரி ஒரு பொருள் இது வரைக்கும் இல்லை, இனிமேலும் வராது. இந்த லாவா ஸ்டோன்கிறது என்ன பண்ணும்னா ரத்த ஓட்டத்தை சீராக்கி ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும்.
ஓகே.
அந்த சுறுசுறுப்பை ஒழுங்காக படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். ஆனால் அந்த சுறுசுறுப்பை ஊர் சுத்துறதுக்கு யூஸ் பண்ணால் என்ன பண்ண முடியும்? அது அவங்க கையில் இருக்குது. நல்லா மார்க் வரணும்னா உடம்புக்குன்னு சில எக்ஸசைஸ் இருக்கிற மாதிரி பிரெயின் கேம்ஸ்னு இருக்குது. செஸ் ஆடலாம். செஸ்ஸை விட three times Rubik cube powerful. அதான் கையில் கலர் கலராக வச்சு துருவாங்களே, ஒன்று ஆறு கலர் வைக்கிறது. கியூபு ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸாக அதை ஆடணும்.
கொஞ்ச நேரமாவது கண்ணிமையை ஆட்டாமல் இப்படி விரல்களை வச்சு கட்டை விரலோட கட்டை விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணுறது, தம்பு எக்ஸசைஸ் மாதிரி சிலதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம எந்த ஒரு வேலை பண்ணுறதா இருந்தாலும் கட்டை விரலுக்கு எந்த அளவு ஜாஸ்தி வேலை கொடுக்குறோமோ அந்த அளவு மூளை சுறுசுறுப்பாகும். அதனால தான் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே கையில் ருத்ராட்ச மாலை மாதிரி ஜபமாலைகளை வச்சு கட்டை விரலால் உருட்டி ஜபம் பண்ணுற இந்த சிஸ்டம் எதனால் வந்தது? நம்ம பிரெயினை ஆக்டிவேட் பண்ணணும்னு. அந்த மாதிரி பிரெயின் எக்ஸசைஸ்ன்னு சிலது இருக்குது. வாரத்தில் ஒரு மூணு நாளாவது பட்டர் ஃப்ரூட்டுங்கிற அவக்கோடா, வால்நட்டு, வல்லாரை இந்த மாதிரி மூளையில் இருக்கிற செல்ஸை ஆக்டிவேட் பண்ணுற சாப்பாடுகள், ஃப்ரூட்ஸை கரெக்டாக எடுத்துக்கணும். பிரெயின் எக்ஸசைஸு சில முத்ராஸ் இருக்குது பிரெயினை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு, அதையெல்லாம் பண்ணணும். அதோட லாவா ஸ்டோனு திரும்ப திரும்ப எடுத்து காட்ட வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் வைஜெயந்தி மாலைன்னு ஒரு மாலை இருக்குது. இது வெற்றி அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. வனமாலி கதிசாங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோர் விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷதோ, விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல சொல்லப்பட்ட மாலை. இது முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பு மார்க்குக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணும். லாவா ஸ்டோனையும் அதோட அடிஷ்னலாக சேர்த்து போட்டுக்கலாம். ஆனால் மாலையை போட்டால் உடனே மார்க் ஜாஸ்தி ஆகுமானா இப்போ சொல்லிட்டேனே, ஆகாது. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இதையும் போட்டால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
லாவா ஸ்டோன் வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறையா கோயில் போவாங்க, பரிகாரங்கள் பண்ணுவாங்க, என்ன சொன்னாலும் செய்வாங்க. ஸோ இந்த லாவா ஸ்டோன் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா?
இது வந்து ரத்த ஓட்டத்தை சீராக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆனால் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கணுங்கிறதுக்கு அதை விட பெரிய விஷயங்கள் நிறையா இருக்குது. திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை கோவில் நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கும்பகோணத்தில் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே கருவளஞ்சேரின்னு ஒரு கோவில் இருக்குது. சென்னைன்னு எடுத்துட்டா அந்த போரூர் பக்கத்தில் குன்றத்தூர், குன்றத்தூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி போனால் காத்தியாயினி கோவில்னு ஒரு கோவில். பெரிய புராணம் எழுதிய சேக்கிழார் அவதாரம் பண்ண இடம். அவர் வாழ்ந்த வீடு கூட பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து ஏழு சனிக்கிழமை பிரம்மாண்டமான ஸ்படிகக்கல்லுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. மூணு பௌர்ணமியை அங்கே சிறப்பு யாகம் பண்ணி இந்த வில்வக்காயோட சில மூலிகை பொருட்களை சேர்த்து உருட்டி கொடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்கள். பதினஞ்சு வருஷம் தொடர்ந்து குழந்தையே இல்லாதவங்க கூட அந்த பூஜையில கலந்துண்டு குழந்தைங்கிறது கிடைச்சிருக்கு. அதுக்கு அவங்க வாங்குற தொகையும் ரொம்ப ரொம்ப ரீசனபிள். லாப நோக்கம் இல்லாமல் சர்வீஸ் மென்டாலிட்டியோட அந்த கோவிலில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான கோவில்களுக்கு போயிட்டு வரப்போ நல்ல பலன்கிறது கிடைக்கும்.
இந்த லாவாக்களை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் கூட I feel very depressed, stress, tension இப்படிலாம் சொல்கிற வழக்கம் இன்னைக்கு வந்து ஜாஸ்தியாயின்னு இருக்கு. ரொம்ப வேடிக்கையாக போயின்னு இருக்கு இன்னைக்கு உலகம். அதனால எல்லாருக்குமே லாவா ஸ்டோன் இன்னைக்கு தேவைப்படும்.
ஓகே, ஸோ இந்த லாவாக்களை யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க என்னென்னதை ஃபாலோ பண்ணணும்? சில பேர் சில மாலைகள் போடும்போது சொல்லுவாங்க மாமிசம் சாப்பிடக்கூடாது, ஸோ இதை வந்துட்டு படுக்கையில் போட்டிருக்கக்கூடாது, சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கணும், சில நேரங்கள் கலட்டி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த லாவாக்களை யூஸ் பண்ணுறவங்க எப்படி யூஸ் பண்ணணும்?
ஆக்சுவலி குளிச்சதுக்கப்புறம் போட்டுக்கணுங்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஹைஜீன், அது ஒன்று.
இன்னொன்று, தினமும் குளிக்கிறப்போ அதை கழுத்தில் போட்டுட்டு குளித்தா இது கல் ஒன்றும் ஆகாது, ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அந்த நூல் தினமும் தண்ணி பட்டு பட்டு வீக் ஆகிடும். எப்பயாவது மழையில் நனைஞ்சு தண்ணியில் பட்டால் வழி வேறு. அதனால் குளித்ததுக்கப்புறம் போட்டால் அதோட அந்த நூலோட லைஃப் நிறையா நாள் வரும். அதே மாதிரி நைட்டு படுத்துக்கிறப்ப போட்டுக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான காரணம், அதுவும் என்ன மாதிரி மூணு நாலு மாலையை போட்டுன்னு சுற்றுறவங்க உருண்டு பிறண்டு படுக்கிறப்ப எவ்வளோ சிரமமாக இருக்கும். Why bro, it's very wrong bro, அவசியம் இல்லை தூங்குறப்ப போட்டுக்கிறதுக்கு. அப்போ நைட்டு படுத்துக்கிறப்ப கழட்டி வச்சிடலாம். அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் போகிறப்போ, மெயினாக டூ பாத்ரூம் போகிறப்ப கழட்டி வச்சிடுறது பெட்டர். ஹைஜீன் தான், எப்பயாவது மறந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாலையெல்லாம் வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ நான்வெஜ் சாப்பிட்றது வெஜிடேரியன் சாப்பிட்றது அவங்கவுங்க விருப்பம். அந்த நேரத்தில் கழுத்தில் போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்க மட்டும் கழட்டி வச்சுருங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு போட்டுக்கலாம். குளிச்சுட்டு போட்டுக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாம் அவங்க அவங்களுடைய லைஃப் ஸ்டைலு விருப்பத்துக்கு ஏற்ப ஃபாலோ பண்ணால் இன்னும் நல்ல பெட்டர் ரிசல்ட்டு தரும்.
ஸ்போர்ட்ஸ் பர்சன்லாம் லாவா கல்லை யூஸ் பண்ணலான்னா அவங்க யூஸ் பண்ணால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்?
அவங்களுக்கு அந்த எனர்ஜி லெவல் கண்டிப்பாக ஜாஸ்தியாகும். பாடியிலையும் சரி மைண்ட்லேயும் சரி எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் லாவா ஸ்டோனோட முக்கியமான பெனிஃபிட்டு.
ஸோ லாவா கல்லை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.